நிற்பதும் உங்க கிருபைதான்.
சமீபத்திலே ஒரு ரீல்ஸ் என்னுடைய பார்வைக்கு வந்தது. அந்த ரீல்ஸிலே ராக்கெட் ராஜா என்கின்ற ஒரு ரவுடி பையன் ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சுக்குள்ளாக போகிறான். அவனுக்கு அந்த சர்ச்சினுடைய பாஸ்டர் பயபக்தியோடு ஜெபம் செய்து ஆசீர்வதித்து அனுப்புகிறார். அவன் ரவுடி என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும், அந்த பாஸ்டருக்கும் தெரியும். அவன் நாடார் ஜாதி வெறியன் என்கிறதும் இந்த பாஸ்டருக்கும் தெரியும். அப்படிப்பட்டவன் தன்னுடைய புகழுக்காக, தன்னுடைய இருப்பை காண்பிப்பதற்காக ஆலயத்துக்கு வருகிறான். மற்றபடி பயபக்தியோ கடவுள் மீது அன்போ மனம் திரும்புதலோ எதுவும் இல்லை. அப்படிப்பட்டவனுக்கு இவர் பயபக்தியோடு வணக்கத்தை செலுத்தி ஜெபம் செய்து அனுப்பி வைக்கிறார். அப்போ அவனுடைய வளர்ச்சிக்காக, ஆசீர்வாதத்திற்காக இவர் ஜெபம் செய்திருக்கிறார். அவனுக்கு அதுக்கான காணிக்கை தொகை பெற்றிருப்பார், பணம். அப்போ அவனுடைய தொழில் என்ன? ரவுடித்தனம். ஒன்றுக்கும் உதவாத ஒரு பனங்காட்டுப்படை என்கின்ற ஒரு கட்சி, ஜாதி கட்சி. சரி, முக்கியமான விஷயத்திற்கு வரும். இவன் அந்த ஆலயத்துக்கு வந்த அந்த நிகழ்வை இவனுடைய ஆதரவாளர்கள் ரீல்ஸாக எடுத்து போடுகிறார்கள். பின்னணியிலே ஒரு கிறிஸ்தவ இசையை போட்டு இவன் இந்த ஆலயத்துக்கு வருவதை போடுகிறார்கள். அதிலே ஒரு வாசகத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த வாசகம் தான் பிரச்சனையே. அந்த வாசகத்தில் என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்து நாடார் வேற, கிறிஸ்தவ நாடார் வேற கிடையாது, நாங்க ஒண்ணுதான் என்கின்ற ஒரு வாசகத்தை போட்டிருக்கிறார்கள். இதுதான் எனக்கு பிரச்சனை. எனக்கு மட்டுமல்ல, கடவுளுக்கும் இதுதான் பிரச்சனை. இந்து நம்பிக்கை கொண்ட இந்த ராக்கெட் ராஜாவாகட்டும், இந்த போஸ்டர் போட்டவனாகட்டும், அவர்கள் நாங்கள் இந்து நாடார் என்று சொல்வது எனக்கு பிரச்சனை கிடையாது. காரணம், அவர்கள் கடவுளை அறியாதவர்கள். அவர்கள் வணங்குகின்ற அந்த பொய்யான கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் நாடார்கள் என்கின்ற ஜாதியை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த மதத்தின் அடிப்படையில் அது ஒரு கீழ் ஜாதி, அந்த கீழ் ஜாதியில் இருக்கிறார்கள். ஆனால் இங்க பிரச்சனை கிறிஸ்தவ நாடார் என்று கூறுவதுதான் பிரச்சனையே. காரணம், கிறிஸ்தவர்கள் உண்மையான கடவுளை வணங்குகிறவர்கள். அந்த உண்மையான கடவுள் ஆதாம் என்கின்ற ஒரு மனிதனை படைத்தார். அந்த மனிதனிலிருந்து வந்த சந்ததிகள் தான் இந்த பூமியை நிரப்பி மனிதர்களாக இருக்கிறார்கள். இங்கே கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று ஒன்று கிடையாது. கடவுள் அப்படி வேறுபடுத்தி படைக்கவில்லை. ஆகையால் கிறிஸ்தவ நாடார் என்று சொல்வது அது ஒரு பொருந்தாத ஒரு சொல்லாக இருக்கிறது. இந்து நாடார் என்று சொல்வது அவர்களுடைய நம்பிக்கைப்படி அவர்களுக்கு அது சரி, அது பிரச்சனை இல்லை எனக்கு. ஆனால் இந்து நாடாரும் கிறிஸ்தவ நாடாரும் ஒண்ணு என்று சொல்வது எனக்கு பிரச்சனை தான். காரணம், கிறிஸ்தவர்களுக்குள்ளாக நாடார் என்கின்ற ஒரு காரியம் இல்லை, கிறிஸ்தவனுக்குள்ளாக ஜாதி என்று ஒன்று கிடையாது. இதை நான் சொல்லுவதில்லை, அந்த இந்துக்களே அந்த இந்து மதத்தில் இருக்கிறவர்களை சொல்லுகிறார்கள். இந்த பதிவுக்கு கீழாக வந்த ஒரு கமெண்டை படிக்கிறேன் பாருங்கள். நாடார் என்பது பத்திரகாளியின் வம்சம், கிறிஸ்தவர்கள் நாடார்கள் அல்ல என்று சொல்லி இந்துக்கள் எழுதியிருக்கிறார்கள், கமெண்ட் போட்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே கிறிஸ்தவத்தில் நாங்கள் கிறிஸ்தவ நாடார் என்று சொல்லி கிறிஸ்தவ நாடார் வெறியர்கள் உள்ளார்கள். இந்த ராக்கெட் ராஜா என்கிறவன் ஒரு ரவுடி, இவனை புகழ்ந்து பாடல்கள் எல்லாம் ஏற்றி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாடல்ல முக்கியமான ஒரு வரி வருகிறது, அது நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும்.
ஆறு நல்ல வயதிலே அருவா எடுத்த சிங்கமையா, ஆறு நல்ல வயதிலே அருவா எடுத்த சிங்கமையா, ஆனக்குடி மக்களுக்கு அரசாங்கத்து தங்க தூத்துக்குடி நான் முத்து அண்ணன் ராக்கெட் ராஜா கெத்து,
போர் போர்.
இதுல அருவா எடுத்ததுல என்னடா பெருமை? ரவுடி பையன்னு சொல்றாங்க, ரவுடி பையன் என்பதுல என்ன பெருமை? அருவா எடுத்தா அது பெருமையாக பாடுகிறார்கள். சரியா, போகட்டும், அடுத்த வரி முக்கியம்.
அண்ணன் ராக்கெட் ராஜா கெத்து, பத்திரகாளி வம்சம் நம்ம நாடாரோட அம்சம்.
ஏ பத்திரகாளி வம்சம் அது நாடாரோட அம்சம், பத்திரகாளி அம்சம் அது நாடாரோட அம்சம்.
பத்திரகாளி வம்சம் என்று சொல்லி பாடார்கள். அப்போ நாடார்கள் என்பது பத்திரகாளி வம்சம், பத்திரகாளியினுடைய வம்சம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இந்து நாடார்கள் அவர்கள் பத்திரகாளி வம்சம் என்று சொல்வது பிரச்சனை கிடையாது. ஆனால் கிறிஸ்தவ நாடார்கள் அப்போ அவர்களும் பத்திரகாளியின் வம்சமாக இருக்கிறார். அப்போ கிறிஸ்தவத்துக்குள்ளாக இருந்து கொண்டே பத்திரகாளியின் வம்சமாக எப்படி ஒருத்தன் இருக்கிறான் என்கிறதான் எனக்கு பிரச்சனையே. இது குறித்து வரலாறை தேடும்போது விக்கிபீடியா மற்றும் நாடார் மகாஜன சங்கம் வெளியிட்டிருக்கிற அந்த வரலாற்றை படிக்கும்போது கூட அந்த ஒரு கதை சொல்லுகிறார்கள். என்ன, தேவ கன்னிகைகளுக்கும் மகரிஷிக்கும் பிறந்த குழந்தைகள், அவர்களை பத்திரகாளி எடுத்து வளர்க்கிறாள், அவர்களுடைய அந்த வம்சம்தான் நாடார் வம்சம் என்று சொல்லி நாடார்களுக்கான அந்த கதையாக சொல்லுகிறார்கள். இதைத்தான் அந்த இந்து மதத்தில் இருக்கிற நாடார்கள் நம்புகிறார்கள். நாங்கள் பத்திரகாளியின் வம்சம் என்று சொல்லி தங்களை தாங்களே பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். அப்போ அதிலிருந்து ஒருவன் கிறிஸ்தவத்துக்கு வருகிறான் என்று சொன்னால், நான் பத்திரகாளியின் வம்சம் கிடையாது, நான் தேவனால் பிறந்தவன் என்கின்ற நிலைமைக்கு வந்தால்தான் அவன் கிறிஸ்தவன். ஆனால் ஒருத்தன் கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறிவிட்டு சொல்கிறான், நான் இப்பொழுதும் பத்திரகாளியின் வம்சம்தான், கிறிஸ்தவ பத்திரகாளியின் வம்சம், கிறிஸ்தவ நாடார் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு கேணையனாக இருப்பான் சிந்தித்து பாருங்கள். அப்போ கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், இங்கேதான் கிறிஸ்தவர்களாக உள்ளவர்கள் தங்களை நாங்கள் கிறிஸ்தவ நாடார்கள் என்று சொல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதில் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார்கள். வேறு மக்களை ஜாதி அடிப்படையிலே பிரிக்கிறார்கள். ஆகவே ஜாதி அடிப்படையிலே தனியாக சபையெல்லாம் நடத்துகிறார்கள். நாடார்களுக்கென்று சபை, வேறு ஜாதிகளுக்கு என்று சபையெல்லாம் இப்படியெல்லாம் செய்கிறார்கள். அப்போ இங்க என்ன பிரச்சனை? நான் ஒரு கிறிஸ்தவத்துக்கு வந்தேன் என்று சொன்ன பிறகும் நான் இப்பொழுதும் நாடார் தான், நான் இப்பொழுதும் பத்திரகாளியின் வம்சம்தான் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஒரு முட்டாள்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு எதிராக அந்த இந்துக்களை மோடியின் படம் போட்டுக்கொண்டு ஒரு இந்து நபர் ஒரு கமெண்டை போட்டிருக்கிறார்.
ஒருவன் ஹிந்து மதத்தில் இருந்து வேறு மதத்திற்கு மாறினால் அவனுக்கு ஜாதியே கிடையாது. இதுல எங்க இருந்து கிறிஸ்தவ நாடார் ஆசாரி பிள்ளைமார்னு வருது? இஸ்லாமுக்கு மாறினவன் எவனும் இஸ்லாம் நாடார்னு போட மாட்டான். ஏன்?
கடவுளை அறியாத அவர்களுக்கே தெரிகிறது, ஒருவன் கிறிஸ்தவத்துக்கு போனால் அவன் இந்த இந்து மதத்தில் உள்ள ஜாதி அவனுக்கு பொருந்தாது என்று சொல்லி ஒரு இந்துவுக்கு தெரிகிறது. ஆனால் கிறிஸ்தவத்துக்கு வந்தேன் என்று சொல்லுகிறவர்கள் நாங்கள் இன்னும் அந்த இந்து மதத்தில் உள்ள ஜாதியை கூட தான் கொண்டு சுமப்போம் என்று சொல்லி சுமந்து கொண்டு திரிகிறார். அன்புக்குரியவர்களே, அறிவு கெட்டவர்கள். இது ஏதோ பாமர கிறிஸ்தவர்கள் அவர்கள் மட்டும்தான் இப்படி அறிவு கெட்டத்தனத்தில் இருக்கிறார்கள் என்றல்ல. சாதாரண மக்கள் துவங்கி நல்ல கல்வி கற்ற, இறையியல் கல்வி கற்ற போதகர்கள் வரைக்கும் இந்த நாடார் என்கின்ற அந்த ஜாதி வரை ரத்தத்தில் ஊறி கிடக்கிறது. ஆனால் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று வேறு சொல்லிக் கொள்வார்கள், தாங்கள் கிறிஸ்தவ போதகர்கள் என்று வேறு வேறு சொல்லிக் கொள்வார்கள். நீங்கள் தயவு செய்து மனம் திரும்புங்கள். நீங்கள் நாடார் என்று சொல்லி உங்களை அடையாளப்படுத்துவதனால் நாடாருக்குள்ளே பெண் எடுப்போம் பெண் எடுப்போம், நாங்கள் தான் உறவினர்கள், நாங்கள் இந்து நாடாரானாலும் கிறிஸ்தவ நாடாரானாலும் நாங்கள் தான் ஒண்ணு என்று சொல்லி நாடார் அடிப்படையிலே நீங்கள் ஒன்றாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நாடார் தான், நீங்கள் பத்திரகாளியின் வம்சம். இப்போ பத்திரகாளியின் வம்சம் என்று சொன்னால் கிறிஸ்தவத்தின் அடிப்படையில் அது ஒரு பேய். காரணம், உண்மையில் அப்படி ஒரு தெய்வம் இல்லை, அது பிசாசு ஏற்படுத்திய ஒரு மூட நம்பிக்கை. அப்போ நீங்கள் பேயை வணங்குகிறவர்கள் என்றே நான் சொல்லுவேன். அது நீங்கள் சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்களானாலும் சரி, பெந்தேகோஸ்தே கிறிஸ்தவர்களானாலும் சரி, யாரை எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களானாலும் சரி, கிறிஸ்தவ நாடார் என்று சொல்லி நீங்கள் சொல்லி உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பத்திரகாளியின் வம்சம், நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஏதோ கிறிஸ்தவத்திலே காணப்படுகிற நாடார்கள் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு என்றும் எண்ணிவிட வேண்டாம். எல்லா கிறிஸ்தவத்துக்குள்ளாக எல்லாவித ஜாதிகளும் இருக்கத்தான் செய்கிறது. கிறிஸ்தவ வேளாளர் ஏண்டா, இந்துல இருக்கும்போது நீ வேளாளர் இருந்தாய், ஓகே. கிறிஸ்தவத்திலே வந்து விட்டாய் அல்லவா, நீ கிறிஸ்தவன். அதுல என்ன கிறிஸ்தவ வேளாளர், கிறிஸ்தவ கொங்கு வேளாள கவுண்டர். மணமகள் தேவை, ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்தவ வேளாள கவுண்டர், இது என்னடா இது? கடவுள் அந்த கிறிஸ்தவ வேளாள கவுண்டர் என்று சொல்லி படைத்தார். கடவுள் மனுஷனை படைத்தார், மனுஷியை படைத்தார். மனுஷனுக்கு மனுஷி வேண்டும், இப்படித்தானே இருக்க வேண்டும்.
மனுஷிக்கு மனுஷன் வேண்டும்,
கிறிஸ்தவத்திற்குள்ளாக வந்த பிறகும் நாங்கள் அந்த பழைய அந்த இந்து மத எண்ண மூட நம்பிக்கையை சுமந்து கொண்டே இருப்போம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் உண்மையிலே நீங்கள் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும்? நீங்கள் பிசாசினுடைய பிள்ளைகள், கிறிஸ்தவ வன்னியர்.
அப்போ இது எல்லா ஜாதிகளிலும் இந்த சாக்கடை அதிகமாக இருக்கிறது. கிறிஸ்தவத்துக்குள்ளாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாடார் என்கின்ற ஜாதி வரி சாக்கடை அதிகமாக இருப்பதனால் அதை ஹைலைட் பண்ணி காட்டப்படுகிறது. அவ்வளவுதான், புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்தியாவிலே இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை பிராமணர்கள் ஆரியர்கள் உருவாக்கினார்களோ, ஆகையால் ஜாதி எதிர்ப்பு என்று வரும்போது முதன்மையாக எதிர்க்க வேண்டியது அந்த ஆரியர்கள். அவர்களை ஏன் அவர்கள்தான் இதை உருவாக்கினார்கள், அவர்கள்தான் மற்ற மக்களை அடிமைகளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இன்றைய வரைக்கும் தொடர்கிறது. அதே போல கிறிஸ்தவத்தை பொறுத்த வரைக்கும் இன்று கிறிஸ்தவ நாடார்கள் என்கிறவர்கள் மற்றவர்களை அடிமையாக பார்க்கிறார்கள், நாங்கள் பெரியவர்கள் என்று நினைக்கிறார்கள். ஆகையால் அவர்களை அதிகமாக அடிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்போர் தங்களை ஏதோ ஒரு ஜாதியோடு அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கும் இந்த சாட்டையடி பொருந்தும். தயவு செய்து மனம் திரும்புங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகள் என்றால் அங்கே பட்சபாதம் கிடையாது, அங்கே நாடார் தேவர் என்றெல்லாம் கிடையாது. இது எல்லாம் கடவுள் இப்படி உருவாக்கவில்லை. புரிந்து கொள்ளுங்கள்.